Subramani.
Yes sir.
தாஜ்மஹால கட்டினது யார்? ஏண்டா தாஜ்மஹால யாரு கட்டினது தானே கேட்டேன். நீ என்னவோ தாஜ்மஹால திருடின மாதிரி அழுவுறிய.
சத்தியமா நானும் எங்க அப்பாவும் கட்டல சார்.
இத சொல்லி தொலைக்க வேண்டியதானே, இதுக்கு ஏன் அழுவுற? உங்களை எல்லாம் கட்டிக்கிட்டு மாரடிக்க வேண்டியதா இருக்கு. உட்கார்றா.
Head master sir,
வாசினப்பையா பாத்துட்டு போய.
உங்களை தான் பார்க்க வந்தேன். எதுக்கு வந்தேன்?
சரியா போச்சு. நீ யோசனை பண்ணிக்கிட்டு நான் பாடத்தை நடத்துறேன்.
கொஞ்சம் காதை கொடுங்களேன்.
என் காது எடுத்து கொடுக்கற மாதிரி இல்ல, நீ தான் சொல்லணும்.
அந்த புது ஆபீசருக்கும் உங்க பொண்ணுக்கும் கசமுசா.
ஆ விவரமா தான் சொல்ல ஐயா.
அவங்க கொஞ்சுறதும் கொலாவுறதும் லைலா மஜ்னு கெட்டாங்க போங்க.
நீ நேர்ல பாத்தியா?
இந்த கண்ணால பார்த்தேன், எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
அதனால சீக்கிரமா அவங்களுக்கு கல்யாணத்தை முடிங்க.
ஒரு மாணவனுக்கு டிசிப்ளின் தான் முக்கியம். நீ டைமோட ஸ்கூலுக்கு வந்தா தான் படிச்சு பாஸ் பண்ண முடியும்.
சாரி சார், லேட் ஆயிடுச்சு. இனிமே கரெக்டா வந்துடுறேன்.
Very good, go.
சரி.
ஹெட்மாஸ்டர் ஐயா, உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு, மறந்துட்டேன், வாங்கிக்கங்க.
ஆ என்னைக்கு தாயா நீ ஞாபகமா கொண்டாந்து கொடுத்த? ஒரு நாளைக்கு நீ ட்ரெஸ் எல்லாம் மறந்துட்டு நிர்வாணமா வரப்போற. ஆ போ. ஆ ஊங்காத.
யோ, முதல்ல உன் பேரை மாத்தியா?
எதுக்கு சார்?
உன் பேர் பாண்டியராஜன், என் பேர் ஆனந்தராஜன். ரெண்டு பேர் சுருக்கமா ராஜன் வச்சுக்கிட்டோமா? கவர்மெண்ட்ல எனக்கு வர வேண்டிய லெட்டர்லாம் உனக்கு வந்துருது, உனக்கு வர வேண்டிய லெட்டர் எனக்கு வந்துருது. ஒரே கன்ஃபியூஷன்.
இதே குழப்பம் தான் சார் எங்கேயும்.
ம்
நிறைய பேர் நீங்க தான் நான் நினைச்சு ஏகப்பட்ட மரியாதை கொடுக்குறாங்க. இவ்வளவு ஏன் இந்த ஹெட்மாஸ்டர் வீடு இல்லைங்க, அவங்க கூட நான் தான் ஆபீசர் நினைச்சு நமக்கு ஏக மரியாதை.
ம் ஆ
எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சு. நீங்க வந்த பிறகு எனக்கு அந்த வீட்டுல மரியாதை குறைஞ்சிருச்சு.
யோ, யார் யார்கிட்ட மரியாதை எதிர்பார்க்கணும் ஒரு விவசாயம் இல்ல. அந்த குடும்பமே ஒரு லூசு குடும்பம், அவங்க கிட்ட போய் என்ன பெரிய மரியாதை?
கரெக்ட் சார். நான் இவ்வளவு நாளா இங்க இருந்து கண்டுபிடிச்ச விஷயத்த நீங்க வந்த ஒரே நாளே கண்டுபிடிச்சீங்க. அதனாலதான் சார் நீங்க சீனியர், நான் ஜூனியர்.
ஆ, நினைச்சேன். போய் லக்கேஜ் எடுக்க சொல்லு. நீங்க போற வாட்ச்மேன்ல?
நம்ம வாட்ச்மேனா அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி சார். அவங்கள கவனிக்க அவனுக்கு சரியா இருக்குது. ரெஸ்ட் கிடைக்கும் போது அப்பப்ப வேலைக்கு வருவான்.
கல்யாணி, என்ன இருந்தாலும் ஆபீசர் ஆபீசர் தான்.
என்னங்க? ஆமாங்க, ஆபீசர் கலை அந்த முகத்துல சொட்டுது.
போயும் போயும் ஒரு வெறும் பயலை நாம ஆபீசர்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
இத்தனை நாள் நம்ம கிட்ட பழகிக்கிட்டு இருந்தானே, ஒரு வார்த்தை சொன்னானா நான் ஆபீசர் இல்லைன்னு?
திருட்டு பையன். நாளைக்கே சாப்பிட கூட்டு வர்றேன்.
யார திருட்டு போயிலையா?
ஆ அவனை இல்ல, ஆபீசர.
கூட்டு வாங்க கூட்டு வாங்க. எதுக்கு நல்லா விசாரிச்சுங்க, இவராவது ஆபீசர் தானான்னு.
ஆ அது வாசம் வந்தா நல்லா விசாரி.
பெரியவங்க சொல்லுவாங்க, முதல்ல வாழலை, அப்புறம் தையலை, கடைசியில கையிலன்னு. உங்க வீட்டுல என்னடான்னா எனக்கு முதல்ல வாழை இலையில கவனிச்சாங்க, நேரடியா கைக்கு வந்துட்டாங்க. ஏண்டா நான் வந்த புதுசுல ஆகா ஓன்னு கவனிச்சாங்க, இப்ப என்னடான்னா நான் உள்ள வந்தால போர் அடிச்ச மாதிரி பேசுறாங்க. என்ன விஷயம்?
இது கூட தெரியாதனால தான் அந்த ஆனந்த் ஆபீசரா இருக்காரு. நீங்க அவருக்கு கீழே வேலை செய்றீங்க.
அவர் ஆபீஸருக்கு படிச்சிருக்காரு, அதனால அந்த வேலை செய்யறாரு.
நீங்களும் ஆபீஸருக்கு படிச்சிருந்தா எங்க அக்கா உங்களுக்கு கட்டி கொடுத்திருப்பாங்கல்ல?
என்னடா சொல்ற?
எங்க அக்காவை அந்த ஆனந்த் ஆபீசருக்கு கட்டி கொடுக்கறத எங்க அப்பா அம்மா பேசிக்கிறாங்க.
ஏண்டா நான் உங்க அக்கா கிட்ட எப்படி பழகணும் உங்க அப்பா அம்மாக்கு தெரியல, எப்படிடா திடீர்னு வேற ஒருத்தர் கட்டி கொடுப்பாங்க?
நீங்க நிஜமான ஆபீசர்னு பேசாம இருந்தாங்க, இப்பதானே தெரியுது நீங்க டூப்ளிகேட் ஆபீசர்னு.
என்னைக்குடா நான் உங்ககிட்ட ஆபீசர்னு சொன்னேன்?
நீங்க ஆபீசர் இல்லைன்னாவது எங்க கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
ஆஹா, இப்ப அந்த ஆள் ஆபீசர் இல்லைன்னா வேற எவனா கன்ஃபார்ம் கன்சர்ன் ஆபீசர் வந்தா உங்க அக்கா கட்டி கொடுத்தீங்களா?
ஆமா, அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
என்ன ஜாதிடா உங்க ஜாதி? ஆபீசர் மாப்பிள்ள தான் கட்டிக்கணுன்ற ஜாதி.
எங்க ஜாதி பத்தி என்ன வேணா சொல்லிக்கோங்க, என்ன எங்க அக்காவை மட்டும் திட்டாதீங்க. உங்களை பார்க்க கூடாதுன்னு சொன்ன போது எங்க அக்கா எவ்வளவு அழுதுச்சு தெரியுமா?
அது என்ன பிரயோஜனம்? என் மேல ஆசை இருந்தா என்ன பார்க்க ஏதாவது ஐடியா பண்ணிருப்பானா?
உங்களுக்கு தான் தெரியுமே எங்க அக்கா கொஞ்சம் மூளை கம்மின்னு.
அதனாலதான் என்ன லவ் பண்ற. இப்ப நான் சொல்ற மாதிரி நீ செய்யற.
Please come in.
கூப்பிட்டீங்களா?
உக்காரு. நினைச்சேன். ஓகே, அந்த மேட்டர் என்னாச்சு?
சந்தன கடத்தல் சார்.
ஆ
அந்த சந்தன கடத்தல் கேஸ்ல எவிடன்ஸே இல்ல சார். நாகப்பணம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க சார்.
ஷிட். நான் போய் சொன்னேன் பாத்தியா, அரசியல் செல்வாக்குள்ள உங்களை தண்டிக்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்ல. ஓகே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா நான் கன்சல்ட் பண்ணேன். அந்த ஹெட்மாஸ்டர் பொண்ணு கீதாவை பத்தி நீ என்ன நினைக்கிற?
அதை ஏன் சார் ஏன்கிட்ட கேக்குறீங்க?
நான் இங்க வரதுக்கு முன்னாடி நீங்க வந்துட்ட. அது மட்டும் இல்ல, நான் மெட்ராஸ்ல வரும்போது அந்த பொண்ணை பார்க்க சொல்லி என் ஃப்ரெண்டு என்கிட்ட சொல்லிட்டான். அந்த பொண்ணு எனக்கு மேட்ச் இருக்குமா? மேட்ச் மேட்ச்
நீங்களே தான் எதிரில் பாத்தீங்களே.
பார்த்தேன், அழகாத்தான் இருக்கா. ஆனா இந்த குணம், கேரக்டர் இதெல்லாம் சரியா இருந்தா தானே முடிவெடுக்க முடியும். What's your opinion?
அழகு, குணம், பண்புல சுத்த தங்க சார்.
Very good. அப்புறம்
பாட்டு பாடுச்சுன்னா நீங்க ஸ்டீரியோ டேப் ரெக்கார்ட்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ராத்திரி பூரா கேட்டே இருப்பீங்க. இந்த ஹிந்தியில பாடுவாங்களே லதா மங்கேஷ்கர், ஏங்க அவங்க அக்கா ஆஷா போன்ஸ்ல அளவுக்கு பாடும்.
ஓஹோ, லதா மங்கேஷ்கர் அக்கா தான் ஆஷா போன்ஸ்லே நினைச்சேன்.
அது சரியா தெரியலங்க.
ஓகே, அப்ப பொண்ணு பிரமாதம் சொல்லுங்க.
பொண்ணு நல்ல பொண்ணுதான், ஆனா
ஆனா ஆனா என்ன ராஜன்,
இந்த சந்திரக்கட்டை வியாபாரமா நம்ம என்ன பண்ணோம் சார் இப்போ?
அதெல்லாம் எதுக்கு ராஜன்? முக்கியமான இடத்துல சஸ்பென்ஸ் சொல்ற பத்தியா? அந்த பொண்ணு கீதா.
சார், அதுக்கு ஒரு வலிப்பு வருது சார். காக்கா வலிப்பான்னு கேட்டா இல்ல மைனா வலிப்புன்னு சொல்றாங்க சார். சார், நல்ல மாறா இருந்தா உள்ளூர்லயே வேலை போயிருக்காது. நீங்க வந்த உடனே உங்களை ஓஹோன்னு புகழ்ந்து பயங்கரமா உபசரிச்சிருப்பாங்களே. அந்த பொண்ணுக்கு இவ்வளவு நல்லா கல்யாணம் ஆகாததுக்கு காரணமே அது லூசு.
நினைச்சேன் ரமா என் தங்கச்சி உங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்குன்னு சொல்லும் போதே நினைச்சேன் இதுல ஏதோ சஸ்பென்ஸ் இருக்கு.
அந்த விஷயம்லாம் இந்த அண்டர் கரண்ட் தான் சார். இன்னொரு சஸ்பென்ஸ் சொல்றேன். நானும் இங்க வந்த உடனே என்னையும் இந்த மாதிரி ரெண்டு பேரும் பிரமாதமா கவனிச்சாங்க. நான் என்ன அந்த பொண்ணு மாதிரி லூசா? உங்களை மாதிரி புத்திசாலி, நைஸா தப்பிச்சிட்டேன்.
நினைச்சேன்.
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
என்ன நீங்க இந்த பக்கமா வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வராம போறதாவது? கல்யாணி, யாரு வந்திருக்கா பாரு, உட்காருங்க. ம்,
வாங்க தம்பி.
வணக்கம்மா.
வாங்க.
சும்மா அப்படியே சும்மா உங்களை பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
இது உங்க வீடு மாதிரி, எப்ப வேணாலும் நீங்க வரலாம் போகலாம்.
கீதா, கீதா.
கூப்பிட.
என்னம்மா? வாங்க சார். ரமா அக்கா உங்களை பத்தி எழுதியிருந்தா. என்ன எழுதியிருந்தா தெரியுமா?
என்ன எழுதுனான்ற கெக்க பக்கன்னு வளர்றிய, வளர்ந்துட்டாளே தவிர குழந்தை மாதிரி விளையாட்டு புத்தி.
சரி சரி, போய் தம்பிக்கு டிஃபன் காப்பி எடுத்து வா போ. கொண்டாங்க
வை வை,
சாப்பிடுங்க தம்பி.
வீட்டு லட்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு சார். ஆனா அதுல
லட்டு நல்லா இருக்கா? நான் செய்யல.
சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்டது இல்லைன்றாங்க. நல்லாவே சாப்பிடுது அது.
ஏ கீதா,
பரவாயில்ல.
ஆபீசர் சார், மகமாயி மனசு வச்சா எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
மகனே, கூப்பிட்டியாடா?
கீதா,
நான் கீதா இல்லடா, மகமாயி. கூப்பிட்டதும் வந்துட்டேன். உன் குலதெய்வமான எனக்கு படையல் வச்சு பூஜை பண்ணுவியே, இப்ப ஏன்டா நிறுத்திட்ட?
தாயே, இந்த வருஷம் நடத்திடுறோம்மா, ஏதோ மறந்து போச்சு.
தெய்வத்தையே மறந்துட்டீங்களா? கண்ட கண்ட பசங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து விருந்து வைக்கிறீங்க, எனக்கு படைக்க முடியலையா?
யாரா நீ?
ஆபீசர்
உனக்கு இங்க என்னடா வேலை?
கூப்பிட்டாங்கன்னு வந்தேன்.
மரியாதையா எந்திரிச்சு திரும்பி பார்க்காம ஓடு.
Officer sir, officer sir. சரிடி.
கீதா, கீதா, ஏங்க இதுக்கு முன்னாடி நம்ம பொண்ணு மேல இந்த மாதிரி சாமி வந்ததே இல்லையே.
ஆ, வருஷா வருஷம் படையல் போடுறத நிறுத்திட்டோம் இல்ல, அதனால வந்த வெனடி.
ஆபீசர் பயந்துருப்பாரா?
நானே பயந்து நடிக்கிட்டு இருக்கேன், பயந்துருப்பாராவதா? இருந்தாலும் விடப்படாது, பேசி பாப்போம்.
அம்மா, அம்மாடி,
என்ன நடந்துச்சு? ஆபீசர் எங்க?
அவர் ஓடின ஓட்டத்துக்கு இப்ப பம்பாயில இருப்பாரு.
முதல்ல இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாரியாத்தாளுக்கு ஒரு பூசையை போட்டணுங்க.
மாரியாத்தாளுக்கு மாத்திரமில்ல, இவளுக்கும் பூஜை போடணும்.
ஏன்
ஒரு பக்கெட் லட்டை தின்றுக்கா.
சும்மா இருங்க, பெரிய லட்டு குத்து.
ஆமா, நான் காசுக்கு சொல்லலடி, அவ வயிறு என்ன.
என்னங்க, குருக்கள் சாமி கிட்ட சொல்லி பூசையை நல்லபடியா செய்ய சொல்லுங்க. நம்ம கீதா மேல சாமி வர்றது நிக்கணுங்க.
அன்னைக்கு அந்த ஆபீசர் முன்னால இவ அந்த ஆட்டம் ஆடலைன்னா இதுக்குள்ள கல்யாணமே முடிஞ்சிருக்குமே.
அக்காவை அடிச்சு சாமி தானே அடிச்சு.
ஆமாமா, எனக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே.
சரி வாங்க, சாமி கிட்ட கேப்போம்.
யாருக்கு தெரியுது? இந்த மாரியாத்தாளுக்கு தான் தெரியும்.
செருப்ப கழட்டி விட்டு வாங்க.
ஆமா ஆமா, கழட்டுமா செருப்ப.
ஏன் கல்யாணி, என்ன அது காக்கா சத்தம் கேக்குது? இந்த ஊர்லதான் காக்காயே கிடையாது.
அதானே,
அது காக்கா இல்லப்பா, குயிலு குயிலு.
அறிவு கெட்டவள, குயில் என்ன காக்கான்னா கத்த கோகோன்னு கோவுண்டி.
அது குயில்தாம்மா, குளிர்ல தொண்டை கட்டிக்கிச்சு, அதான் குரல் ஒரு மாதிரியா இருக்கு.
என்னங்க இவன் குயிலுக்கு தொண்டை கட்டி இருக்குதுங்கிறான்?
குயிலுக்கு தொண்டை இருக்க, அதான் கட்டி இருக்கு.
ஆமா.
வாங்க.